Mohan C Lazarus Ponneri காலேஜில் படிச்சிருக்காரு. அங்கே முதல் இயரில் ஃபஸ்ட் இயரில் வந்து ஒரு 4 பேர் கூடி போய் படிச்சுட்டு ஆற்றங்கரையில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே ஜெபம் பண்ணிட்டு வர்றது வழக்கமாக இருந்தது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படியே வளர்ந்து வந்துங்கிறாரு. அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு பைபிள் காலேஜ் போகிறார். பைபிள் காலேஜ் சென்னையில் படிக்கிறாரு. அந்த பைபிள் காலேஜில் வாலிபர்கள் வந்து ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. படிக்கிறது வந்து பைபிள் காலேஜ், ஆனால் சண்டை போட்டுக்கிறாங்க. எதற்காகன்னு பார்த்தா ஒரு பெண்ணுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
காலேஜில் படிக்கிற அந்த டைமில் தான் முதல் வருஷம் அப்போ தான் நான் ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்ட சமயத்தில் காலேஜில் ஒரு 3-4 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர்ந்தோம். தினம் மாலையில் அந்த பக்கம் ஒரு ஆறு ஓடு பொன்னேரியில் நான் படித்து கொண்டிருந்தேன். சாயங்காலம் நாங்கள் படிக்கிறதுக்கு நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அங்கே அந்த ஆத்தங்கரையில் உட்காந்து பாடம் படிப்பார். கொஞ்சம் இருட்டின உடனே நாங்கள் அந்த 4 பேர் சேர்ந்து அந்த ஆத்தங்கரையில் முழங்கால் படிட்டு ஜெபம் செய்வோம். நல்லா இருட்டு வரைக்கும் ஜெபம். ப்ரேயர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதுதான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் வளருவதற்கு உதவியாக இருந்தது. நான் சென்னையில் இருந்த அந்த சமயம், பைபிள் காலேஜில் படித்து கொண்டிருந்த சமயம், அந்த பைபிள் காலேஜில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நான் போனேன். பைபிள் காலேஜ்னா வேதத்தை அப்படி கற்றுக் கொடுப்பாங்க, ஆவிக்குரிய அனுபவங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளலான்னு போனால் உள்ளே போய் பார்த்தா எனக்கு அப்படியே டிஸ்கரேஜ் ஆகிவிட்டேன். சண்டை போடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிப்படி சண்டை போடுறாங்க பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். நான் பார்த்தேன், நாங்கள் யாருக்கு இப்படி சண்டை? நான் first year student, third year, fourth year, பயங்கர சண்டை கேம்பஸுக்குள்ளே. எதுக்கு சண்டை போடுறாங்க? அந்த பொண்ணுக்காக சண்டை போடுறாங்க.
நாம் வளர்ந்து வரும் பருவத்தில் சில காலகட்டங்களில் ரொம்ப பக்தியாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் ஒரு இருந்த காலகட்டங்களும் இருக்குது. அதே போல் mohan c lazarus அவர்களும் போயிட்டு ஜெபம் பண்ணுறது அந்த காலத்தில் அப்படி பழக்கம். ஜெபம் பண்ணுறது தனியாக ஜெபம் பண்ண ரேசுன்ற மாதிரி ஒரு 4-5 பேர் போயிட்டு ப்ரேயர் பண்ணுறது நானும் பண்ணிக்கிறேன். அதில் ஒன்றும் வித்தியாசமும் கிடையாது. எங்கள் ஊரில் நாங்களும் பண்ணியிருக்கிறோம் ஜெபம். அந்த அனுபவம் எனக்கு உண்டு. இது போல் mohan c lazarus அவர்களும் கல்லூரி பருவத்தில் ஒரு ஆற்றங்கரையில் போயிட்டு படிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவார். இந்த பழக்கம் அவர் கண்டினியூ ஆகிருக்கும் போது அந்த காலேஜ் படிப்பை முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு பைபிள் காலேஜ் போகிறாரு பாருங்க. பைபிள் காலேஜ் போனப்போ அங்கே ஒரு பல எதிர்பார்ப்புகளோடு போகிறார். அங்கே ஒரு ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க, எப்போ பைபிள் கைமாக தான் இருப்பாங்க, எப்போ பைபிள் படிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தோட ஒரு உள்ள நுழையிறாரு. ஆனால் அங்கே நடக்கிறது என்ன பாருங்க, வாலிபர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா பெண்ணுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்காக யாராவது ஒருத்தர் ஒரு பெண்ணை லவ் பண்ணியிருப்பாங்க, அதே பொண்ணு இன்னொருத்தர் லவ் பண்ணுவான். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கேங்காக போயிட்டு சண்டை போட்டுக்கிறது. இந்த நிலைமை பாருங்க, எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையாக இருக்குது. போனது எதுக்கு? பைபிள் காலேஜ் படிக்கிறதுக்கு. ஆனால் இங்கே பிரச்சனை எதனால் வருதுன்னா ஒரு பொண்ணால் வருது.
இங்கே பைபிள் காலேஜ் படிச்சுட்டா பெரிய அறிவாளி ஆயிடலாம், ஞானி ஆயிடலாம், எல்லாம் நம்ம கற்று தேர்ந்துடலாம், பைபிளில் இருக்கிறதெல்லாம் விளக்கி சொல்லிடுவாங்க, நாம் அதை படித்து படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பெரிய பாஸ் ஆகிடலாம். அந்த நினைப்போடு தான் இன்றைக்கி பைபிள் காலேஜுக்கு போகிறாங்க. நிறைய பேர் இடத்துல பைபிள் காலேஜில் ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ ஒரு சர்ச் இருக்குதுன்னா அங்கே பைபிள் காலேஜ். இப்போது கிறிஸ்துவின் சபைன்னு ஒன்று இருக்குது வில்லிவாக்கத்தில். அங்கே வந்து பைபிள் காலேஜ் வந்து வெளிநாட்டு வெளியூரில் இருக்குல்ல, தமிழ்நாட்டு அல்லாத மற்ற மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்லேருந்து வந்து படிப்பாங்க. முக்கியமாக இந்த பீகார் போன்ற இடத்துல இருந்து வந்து படிப்பாங்க. இப்படி ஒரு சர்ச்சுன்னா அங்கே பைபிள் காலேஜ் தொடங்கிறாங்க. இப்படி அந்த காலத்தில் வந்து இது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தது. பைபிள் காலேஜ் படிச்சுட்டா நம்ம பாஸ்டர் ஆகிடலாம், ஒரு சர்ச்சை ஏற்படுத்தலாம், பெருமையாக சொல்லிக்கலாம், நான் பைபிள் காலேஜ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லி பெண்ணை கூட திருமணம் பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் ஐடியா பண்ணி பல பேர் இந்த பைபிள் காலேஜ் போயிட்டு படிக்கிறது. ஆனால் இந்த பைபிள் காலேஜ் படித்தவங்களுக்கு பைபிள் புரிஞ்சதுன்னா அது கிடையாது. ஒரு துளியும் கூட இந்த பைபிள் வந்து இந்த பைபிள் காலேஜ் படித்தவங்களுக்கு புரியாது. ஏன்னா இது ஒரு வாழ்க்கை பாடம். இந்த வேதமானது நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. கடவுளை அல்ல, இயேசு கிறிஸ்துவை அல்ல. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிட்டு போனாரு. அதுதான், அதுக்காகத்தான் அந்த பாட்டில் வந்து இயேசு கிறிஸ்து வராரு. இது மாதிரி எல்லாம் நடக்குது. ஏன் இந்த பைபிள் எழுதப்பட்டதுன்னா நமக்காகத்தான். இந்த வாழ்க்கையை நாம் சீரும் சிறப்புமாக செவ்வனே வாழ வேண்டும், அதுக்காகத்தான் இந்த பைபிள் எழுதப்பட்டது. நாம் இப்போ பல்லாயிரம் பேர் வாழ்ந்துங்கிறோம், ஆளுக்கு ஒரு வாழ்க்கை வாழ பலவிதமான பிரச்சனைகள். ஒரே ஸ்கூலில் போய் படிக்கிறோம். ஒரு மாணவன் வந்து நல்லா படிக்கிறான், பல பேர் வந்து அரட்டை அடிக்கிறதும், இது இப்படி பெண்கள் பின்னால் போகிறதும் பல பிரச்சனைகளை ஈடுபடுறாங்க. ஏன் இந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை யாரும் எடுத்து சொல்றது கிடையாது. பள்ளிக்கூடம் போடுறாங்கன்னா போயிட்டு பல விதமான விஷயங்களில் ஈடுபடுறாங்க. அந்த ஒரு வாழ்வியலை சொல்றது கிடையாது. கல்வியின் கட்டாயத்தை மனுஷனுக்கு இந்த வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது. அதனால இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளும் ஒரு கல்வியில நாட்டம் இல்லாத, அக்கறை இல்லாத, அதை முழுமையாக படித்து முடிக்காத, அரைகுறையாக படிச்சுட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு இதுதான் பைபிளில் எழுதி வச்சுக்குது. கல்வியின் முக்கியத்துவத்தை தான் பைபிள் எழுதி வச்சுக்குது. அதை எந்த பைபிள் காலேஜ்லேயும் சொல்றது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை பற்றி ஆராயறது கிடையாது. இவங்க இயேசு கிறிஸ்துவை பற்றி ஆராயிறது, அந்த யோவானி லூக்கா இப்படி மோசேவை பற்றி ஆராயிறது, இப்படி பல தேவையில்லாத ஆராய்ச்சிகள் தான் இன்னைக்கு பைபிள் காலேஜில் போய் நிற்குது. அதனால தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் பலவிதமான பிரச்சனைகளோட நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை வீடியோ வருது பாருங்க. கிறிஸ்டின்லேருந்து வெளியே போடுறவங்க ஒருத்தர், கிறிஸ்துவ அல்லாத ஒரு கிறிஸ்துவத்தை போட்டு அதை கேவலமாக பேசுறது, அது ஒரு மதமே இல்லை, அது இயேசு கிறிஸ்து தெய்வமே இல்லை அப்படிலாம் பேசுறது எதனாலன்னா, இந்த பைபிள் காலேஜில் ஒரு தரமான ஒரு விளக்கத்தை வேதத்திலிருந்து நம்ம இவங்க கொடுக்கறது கிடையாது. மனிதனுக்கு பயன்படும் ஒரு விளக்கத்தை இவங்க இந்த பைபிள்லேருந்து விளக்கி சொல்றது கிடையாது பைபிள் காலேஜில்.
இதனால தான் நம்ம இன்னைக்கு ஒரு எவ்வளோ சர்ச்சுகள் இருந்தோம் இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிறிஸ்தவர்கள் வாழ முடியல, ஒரு கௌரவமான வாழ்க்கையை கிறிஸ்தவர்கள் வாழ முடியல. ஏன்? இந்த பைபிள் இருந்து ஒரு நல்ல வாழ்வியல் வரைமுறையை இவங்க வகுத்து சொன்னது கிடையாது இந்த வேதத்திலிருந்து. அதனால இன்னைக்கு பிரச்சனைகளோடு பயணித்துட்டு இருக்கிறோம், பற்றாக்குறைகள், பண பற்றாக்குறைகளோடு பயணித்து இருக்கிறோம், அவமானங்களை சுமந்து கொண்டு இருக்கிறோம், இன்னைக்கு வெட்கப்பட்டு நிற்கிறோம். ஏன்னா இந்த வேதத்திலிருந்து வாழ்வியலை இவங்க சொல்றது கிடையாது. அதனால நம்ம இந்த பைபிள் காலேஜ் படிச்சுனா இவங்க பெரிய ஞானி அப்படின்னு நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 0% தான், 0% தான் இந்த வேதத்திலிருந்து அவங்க புரிஞ்சுட்டு இருக்காங்க. 1% கூட புரிஞ்சிக்கல, 0% ஜீரோவில் தான் நிற்கிறாங்க இவங்கெல்லாம். அதனால இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம், நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக செவனே வாழ்ந்து நம்முடைய சரீரத்தை முக்கியத்துவம் கொடுத்து, அறிவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அறிவிலும் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகவே எழுதப்பட்டது இந்த பைபிள். அந்த உண்மையை உணர்ந்து கொண்டாலாம் இந்த உலகத்திலே செழிப்பாக வாழலாம், நம்முடைய சந்ததியை செவனை கொண்டு போகலாம், நல்ல ஒரு எதிர்காலத்தை உண்டாக்கலாம். இப்படியெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த பைபிளை. ஏன்னா அதனால நம்ம இது வந்து கடவுளை மையமாக வைத்து எழுதப்படுது, இயேசு கிறிஸ்துவே விளக்குறது, அவருக்குள்ள பவரை விளக்குறது, அவருக்குள்ள அபிஷேகத்தை விளக்குறது, சக்தியை விளக்குறது. இப்படியெல்லாம் தான் நம்ம இயேசு கிறிஸ்து பற்றி பேசுகிறோம். எதற்கெடுத்தாலும் இயேசு கிறிஸ்து எடுத்துன்னு போய் ஒப்பிடு. கல் இது தாவீது எறிந்த கல் எதை குறிக்குது? இயேசு கிறிஸ்து குறிக்குது. அந்த கல் யாக்கோபு வந்து அதை அந்த ஆற்றங்கரையில் ஒரு கல்லை நட்டு அதுக்கு அபிஷேகம் பண்றாரு. அந்த கல் எதை குறிக்குது? இயேசு கிறிஸ்து குறிக்குது. எல்லாமே இயேசு கிறிஸ்து குறிக்குதுன்றாங்க. அதெல்லாம் கிடையாது. எல்லா விஷயமும் நம்மை தான் குறிக்கிறது. ஒரு மனிதனை குறிக்கிறது, ஒரு ஆணை குறிக்கிறது, ஒரு பெண்ணை குறிக்கிறது, ஒரு சிறு பிள்ளையை குறிக்கிறது, எல்லாரையும் குறிக்கிறது. அந்த ஒரு பொருள் அது இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, எல்லாரையும் குறிக்குது. இது ஒரு அனுபவத்தின் மூலம் நாம அறிந்து கொள்ள வேணும். இதுதான் பைபிள் ரகசியம். இதுவே பைபிள் மறைபொருளும் கூட. மனிதனுக்கு பயன்படும் விஷயத்தை தான் மறைபொருளாக அங்கே வைக்கப்பட்டுள்ளது. இந்த எதிர்காலத்துக்கு நம்முடைய இந்த லட்சியங்களை எப்படி அடைவது அப்படின்றதான் இந்த பைபிளில் ரகசியங்களா வச்சிருக்குது. அந்த ரகசியங்களை தெரிந்தால்தான் நாம் லட்சியத்தோடு வாழ்ந்து நம்முடைய எதிர்காலத்தோடு நல்ல சீரும் சிறப்புமாக கொண்டு செல்ல இந்த பைபிள் ரகசியங்களும் மறைபொருளும் உதவியா இருக்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.